Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு பன்னிரெண்டு ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ கடகராசி, கடகராசிக்கு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன். அடுத்தது திருச்செந்தூர் முருகன் கோவிலே பார்த்தீங்கன்னா மரகதலிங்கம். நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா பணம் கட்டி அபிஷேகம் பண்ணலாம், அல்லது நீங்கள் பார்த்துட்டு கூட வரலாம். இதுதான் வந்து கடகராசிக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமலமுனி வழிபாடு. சித்தர்களில் கமலமுனி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் அவர் எங்கே இருக்காரு அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியும். அங்கே போயிட்டு நீங்கள் கமலமுனிநாதர், அதாவது கமலமுனி ரிஷியை நீங்கள் வழிபடுவது இந்த கடகராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சிவ வழிபாடு. சிவன் கோவிலுக்கு போகிறது, பழைய சிவன் கோயிலுக்கு போங்க. எல்லாருக்குமே நான் அதை தான் சொல்லுவேன். பழைய சிவன் கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போக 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 உங்களுக்கு வந்து என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ஆகம முறைப்படி சக்கரங்கள் வந்து நமக்கு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து கோவிலில் வாசலில் வந்து நம்ம கால் எடுத்து அங்கே தாண்டி வைக்கும் போதே அங்கே ஒரு சக்கரங்கள் இருக்கும். நம்மளை ஏன் நம்ம சுத்த சொல்லி விட்டுருக்காங்க அப்படின்னா, அந்த நம்ம சுற்றி அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுதே சக்கரங்கள் இருக்கும். அந்த சக்கரங்கள் நம்ம பாதத்தில் பட்டு நமக்கு ஒரு நல்ல வைப்ரேட் கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே ஒரு மூணு சுற்று சுற்றுங்க, அஞ்சு சுற்று சுற்றுங்க, ஒம்பது சுற்று சுற்றுங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால இந்த மாதிரி சிவன் கோயில், பழைய சிவன் கோயிலுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு சிவ வழிபாடு செய்வது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசி நேயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குருநாதருடைய ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப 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 அவசியம். ஏன் அப்படின்னா கடகத்தில் உச்சம் பெறக்கூடியவர் குரு.
அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் எந்த குருவாகவும் சரி, இவங்களுக்கு சொல்லி கொடுத்த குருவாக இருக்கட்டும், இல்லை எங்கன்னா குருக்களை பார்க்குறாங்க, ஒரு ரிஷிகளை பார்க்குறாங்கன்னா உடனே அவங்க கையில் இவங்க ஆசீர்வாதம் வாங்குவது தான் இவங்க வாழ்க்கைக்கு தடைகளை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.